கோவையில் நவம்பர் எட்டாம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெறவுள்ள உலக சாதனை நிகழ்வான மிகப்பெரிய தாய்மை வடிவில் மனித அமைப்பை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்விற்கான போஸ்டர் வெளியீடு துடியலூர் அருகே உள்ள லட்சுமி நாராயண திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நூறுக்கும் மேற்பட்ட பெண் தொழில் முனைவோருக்கு சிறந்த தொழில் முனைவோர்க்கான வெற்றி நாயகி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கோவை துடியலூர் அருகே உள்ள லட்சுமி நாராயணா திருமண மண்டபத்தில் வெற்றி நாயகிகள் பெண்களின் திறமைக்கான பயணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான பெண்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கோவையில் நவம்பர் எட்டாம் தேதி கொடிசியா வளாகத்தில் நடைபெற உள்ள உலக சாதனை நிகழ்வான மிகப்பெரிய தாய்மை வடிவில் மனித அமைப்பை உருவாக்கும் உலக சாதனை நிகழ்விற்கான போஸ்டர் வெளியீடு மற்றும் சிறந்த தொழில் முனைவோர்க்கான வெற்றி நாயகி விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சினிமா நடிகையும் ஊக்கமளிக்கும் பேச்சாளருமான சசிலயா, சினிமா நடிகை கவிதா ரமேஷ், பெமினை நிறுவனர் டாக்டர் கோமதி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்து தன்னம்பிக்கை உரையாற்றினார்.